Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Cricket பேசலாமா? ஏ சவுத் ஆப்பிரிக்கா லெவல் பண்ணிட்டாங்களே சீரீஸை ஒன் ஒன். சனிக்கிழமை டிசைடர், அது ஜெயிக்கிறவங்க தான் சீரீஸ் வின்னு. ரைட், இந்தியா பெரிய ஸ்கோர் தான் போட்டாங்க, three fifty eight for five, ரெண்டு ஹண்ட்ரடு ருத்ராஜ் ஒன்று, viratkohli ஒன்று. அந்த ரிவ்யூ நேற்றே போட்டாச்சு. ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸை பார்க்குறவங்க பார்த்துட்டு உங்கள் ஒப்பீனியனை கொடுத்துருங்க. சேஸு நாலு விக்கெட் பேலன்ஸ் இருக்குது, த்ரீ ஃபிஃப்டி நைன் அடிச்சிட்டாங்க. ரைட், அண்ட் நான் இந்த ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ் முடியும் போது என்ன சொன்னேன், இந்த ஸ்கோரை நீங்கள் கண்டெயின் பண்ண முடியாது, ஆல் அவுட் தான் பண்ணணும்னு. போன மேட்ச்லேயும் நான் அதான் சொல்லியிருந்தேன், ராஞ்சியில் த்ரீ ஃபிஃப்டிலாம் கண்டெயினே பண்ண முடியாது இந்த காலத்தில். அண்ட் பேட்டிங் பிச்சில் ஆல் அவுட் தான் பண்ணணும். போன வாட்டி ஆல் அவுட் பண்ணோம், இந்த வாட்டி பண்ண முடியல, அதான் ஒன்லி டிஃப்ரென்ஸ். இவ்வளோக்கு நாண்ட்ரே பர்ஜர் அண்ட் டோனி விளையாடும்போது டோனிக்கு இன்ஜுரி, நாண்ட்ரே பர்ஜர் போலிங் போடும்போது இன்ஜுரி. நல்லா தெரியும், அந்த ரெண்டு பேரும் பேட்டிங்க்கு வந்தால் ஓட முடியாது. அவங்க வரணும், வருவாங்க கண்டிப்பாக, ஆனால் ஓட முடியாது அவங்களால. ஸோ இதில் ஒரு விக்கெட்டை லாஸ்ட்டில் அந்த கேஷவ் மகாராஜ், கோர்பின் போஸ்டில் யாராவது ஒருத்தர் அவுட் பண்ணியிருந்தா கூட அவங்க உள்ளே வந்திருக்கணும். ரன்னிங் பிட்வீன் விக்கெட்டில் மாட்டியிருந்திருப்பாங்க. ஏன்னா கடைசியில் thirty one needed off thirty one balls. சில விஷயத்தை இப்போ நோட் பண்ணேன், இருபதாவது டாஸ் இந்தியா தோத்துட்டாங்க லைனாக. ஆமாம், right, toss is not in our கண்ட்ரோல்னு வச்சுங்க. என்ன தப்பாக இப்போ எப்போ பார்த்தாலும் கால் பண்ணுறாங்க. அண்ட் இந்தியாவில் இன்னொன்று பார்த்தீங்கன்னா, சில பிச்செல்லாம் வருஷத்துக்கு ஒரே ஒரு மேட்ச் தான் விளையாடுவாங்க. உதாரணத்துக்கு நேற்று விளையாண்ட மேட்ச்சு ராய்ப்பூர் இன்டர்நேஷ்னல் சொல்கிறேன். அப்போ க்யூரேட்டரில் அதான் பிச்சு ரெடி பண்ணுறது, கண்டிப்பாக பேட்டிங் பிச் தான் ரெடி பண்ண சொல்லுவாங்க. அப்போ தான் க்ரௌடு என்டர்டெயின் ஆகும். நேற்று பாருங்கள், அறுபதாயிரம் பேர் உட்காந்துருந்தான். ஹண்ட்ரட் ஆல் அவுட்டுன்னு ஒரு டீம் ஆல் அவுட் ஆச்சுன்னா நெக்ஸ்ட் மேட்ச் யாருக்கு க்ரௌடு பார்க்க வரும்? இப்போ க்ரௌட் தரோலி என்ஜாய்டு. எழுநூறு ரன்னுக்கு மேலே ரெண்டு இன்னிங்ஸும் சேர்த்தா செவன் ஹண்ட்ரட் ப்ளஸ் ரன்ஸ். நல்லா ஃப்ளாட் பிச்சஸ் தான் இருக்கும். நீங்கள் ரெகுலராக விளையாடுற பிச்சை இல்லாமல் வருஷத்துக்கு ஒரு வாட்டி விளையாடும் போது, ஸோ அதுக்கேற்ற மாதிரி டியூ வேறு வந்துருச்சு நடுவில். குல்தீப் யாதவில் கிரிப்பு கூட பண்ண முடியல பாலை. He was expensive, ten over seventy eight. அதே மாதிரி ஜடேஜாவுக்கும் விக்கெட் இல்லை, வாஷிங்டன் சுந்தருக்கும் விக்கெட் இல்லை. இவங்களாம் ஆல்ரவுண்டர். பேட்டிங்கில் மட்டும் பண்ணால் போதுமா? அவங்க பிரைமரி ஜாபே போலிங் தானே. சுந்தர் நாலு ஓவர் இருபத்தெட்டு, இவர் ஒரு ஏழு ஓவர் நாற்பது என்னமோ கொடுத்தாரு நினைக்கிறேன் ஜடேஜா. ஸ்பின்னர் விக்கெட் எடுக்கலன்னா எங்கேருந்து நீங்கள் ஒன்லி ஆல் அவுட் பண்ணாலும் ஒழிய ஜெயிக்க முடியாது, கன்ஃபார்மாக சொன்னேன் நான். ரைட், அது இல்லாமல் த்ரீ ஃபிஃப்டி நைனில் சேஸ் பண்ண உங்களுக்கு மென்டல் ஸ்ட்ரென்த்து வேணும். You know punishing the loose ball, sometime good பாலில் சிங்கிள் எடுக்கிறது, ரெஸ்பெக்ட் the bowler, எந்த போலரை பார்த்து அடிக்கணும், எந்த ஃபீல்டு எந்த ஃபீல்டர் வந்து வீக்காக இருக்காப்புல. நேற்று இருபத்தஞ்சு ரன்னு மிஸ்ஃபீல்ட் நடந்தது. அதுக்கு தகுந்த மாதிரி அவங்க விளையாண்டாங்க. இவர்கிட்ட போனால் இவர் பிக்கப் பண்ணி தூக்கிறதுக்கும் நம்ம பத்து ரன் கூட ஓடிடலாம்னு நினச்சிருவாங்க பேருக்கு. ஸோ these all mental ஸ்ட்ரென்த்துங்கிறது இதுதான். வெறும் அடிச்சா ஃபோர் சிக்ஸ் தான் அடிப்பேன்னு கிடையாது. இப்போ viratkohli எப்படி இன்னிங்ஸை பில்ட் பண்ணார், அதே பில்ட் அப் தான் ஆண்ட்ரூ மார்க்கமும் பண்ணார். அவரோட hundred and one ninety eight பால்ஸில் பத்து ஃபோர் நாலு six, very focus, score board ப்ரெஷரை தலையில் ஏற்றிக்கல. Run B running between wicket ஆகட்டும், ஆங்கரிங் அவர் தான் பண்ணார் இன்னிங்ஸை. அதர்ஸ் கான்ட்ரிபியூட்டட். யாராவது ஒருத்தர் ஹண்ட்ரட் அடிக்கணும், மற்றவங்க கான்ட்ரிபியூட் பண்ணணும். கான்ட்ரிபியூட் பண்ணிட்டாங்கல்ல. பவுமா அவங்க கேப்டன் நாற்பத்தாறு, இவர் அறுபத்தெட்டு, மேத்யூ பிரீட்ஸ் பதினோரு இன்னிங்ஸ் தான் இது வரைக்கும் விளையாடுங்க, அதில் ஏழாவது ஃபிஃப்டி.
இன்னொருத்தர் இருக்கார் இதே மாதிரி record, Sherfane Rutherford, West Indies player. அப்படி தான் பதினோரு இன்னிங்ஸில் ஏழு ஃபிஃப்டி. இந்த மேத்யூ பிரீட்ஸ் ஒரு அறுபத்தெட்டு. டெவால் பிரேவிஸ் அவர் தான் வந்து ஃபயர் பவர் கொடுத்தது, மோமெண்டம் கொடுத்தது, சிஎஸ்கே பிளேயரா, அதை ப்ராக்கெட்டில் போட்டுக்கலாம். டெவால் பிரேவிஸோட fifty four very very vital. Thirty four பால்ஸில் fifty four, அஞ்சு சிக்ஸ், ஸ்ட்ரைக் ரேட்டாக ஒன் ஃபிஃப்டி எயிட். அப்புறம் இவன்ச்சுவலி அடிக்க போய் தான் அதுவும் லாங் ஆனில் ஜெஷ்வால் கேட்ச் பிடிச்சார். கொஞ்சம் அது விட்டுருக்கணும், அவ்வளோதான். பழியில தூக்கி ஜெஷ்வால் மேலேயே போட்டிருப்பாங்க, உன்னால தான் தோத்தோன்னு. குல்தீப் பாலில் அவர் வந்ததுக்கப்புறம் தான் fire power. Then Aiden Markram was standing one end, never allowed eight point five தாண்டறதுக்கு விடவே இல்லை பேட்ஸ்மேன். அதுக்கேற்ற மாதிரி பதினோரு எக்ஸ்ட்ரா பதினோரு வைடு போட்டிருக்காங்க போலர். இந்த மாதிரி பிச்சில் போலரை ப்ளேம் பண்ண முடியாது தான், ஏன்னா very difficult to bo bowl and wicket wicket போடணும், வெட்டு பால் வேறு. ஆனால் நீங்கள் பதினோரு வைடு போட்டால் இவ்வளோக்கு இவங்க போலிங் கோச் மோனி மோர்கல், அந்த போலிங் மோனி மோர்கலே சவுத் ஆப்பிரிக்கன் பிளேயர் தான், டேல் ஸ்டேன் கூட சேர்ந்து போலிங் போடுறவர், அவர் தான் போலிங் கோச்சு. இவங்க பதினோரு வைடு நீங்கள் போட்டிங்கன்னா எப்படி நீங்கள் ஜெயிக்க முடியும் சொல்லுங்க பார்ப்போம். ஹர்ஷித் ராணா ஒரு இதில் பார்க்குற ஃபைன் லெக் உள்ளே வச்சிருக்காரு, சர்க்கிள் உள்ள லெக் சைடில் போடுறாரு, அழகாக கார்பின் பாஷ் கிளான்ஸ் பண்ணி விட்டார், ஃபோர் போயிடுச்சு அது ஃபைன் லெக்கில். When every run was mattered in the end. ஏன்னா அந்த ரெண்டு பேட்ஸ்மேன் வரலன்னு ஒரு ஒருத்தரை விட்டு அவுட் பண்ணியிருந்தா கூட ரொம்ப பயங்கரமாக லாக் ஆயிருந்திருக்கும் மேட்ச்சு. ஸோ இந்த மாதிரி பிச்சஸில் never give extra runs at all. கிட்டத்தட்ட ரெண்டு ஓவர் எக்ஸ்ட்ரா போட்டது இல்லாமல் பதினோரு ரன் எக்ஸ்ட்ரா, ஒரு நோ பால் வேறு. இன்னொரு எக்ஸாம்பிள் காமிச்சிருக்காங்க சவுத் ஆப்பிரிக்கா, அதாவது அவங்க growing confidence. World Cup test World Cup ஜெயிக்கும் போது ஃப்ளூக்கு அப்படின்னு நினச்சோம், கடைசியில் பார்த்தா பாருங்க டெஸ்ட் சீரிஸ் டூ ஜீரோ, இதில் த்ரீ ஃபிஃப்டி நைன் சேஸ் பண்ணியிருக்காங்க பாருங்க. அண்ட் அந்த will power நம்மளால முடியும், ஜஸ்ட் ஸ்டே இந்த விக்கெட், ஐம்பது ஓவர் நின்னா ஜெயிக்க முடியும்னு தெரியும், நின்ட்டாங்க அவங்க ஆல் அவுட் ஆகல. இந்த மாதிரி பிக் சேஸில் partnership is very very important. இவ்வளோக்கு குவிட்டன் டிகா சீக்கிரம் அவுட் ஆகிட்டு, குவிட்டன் டிகாலாம் இப்போ ரிட்டையர் ஆகிட்டு போகணும்னு வச்சுங்க. ஹென்ரிச் கிளாஸ் எல்லாம் எங்கே போனாருன்னே தெரியல, ஏன் ஒன் டேல இல்லைன்னு. செகண்ட் விக்கெட் நூற்றி ஒரு run partnership Markram and Bavuma. Third wicket எழுபது run partnership Bavuma and Breetzke. Fourth wicket தொண்ணூற்றி ரெண்டு ரன் பார்ட்னர்ஷிப் பிரேவிஸ் அண்ட் பிரீஸ்கே. இந்த மாதிரி மூணு ஃபிஃப்டி ஃபிஃப்டி பார்ட்னர்ஷிப் இருந்தாலே முடிஞ்சு போச்சு உங்களுக்கு match. Aiden Markram did a fantastic job. டோனியே இல்லைன்னா சீக்கிரமே முடிஞ்சிருக்கும். டோனி இன்ஜுரி கிராம்ப் வந்துருச்சு, அவரால் முடியல, ஓட முடியல. செவன்டீன் not out return ஆனதுக்கப்புறம் தான் கேஷவ் மகாராஜ் உள்ளே வந்தார். Bosch Corbin Bosch innings very very important. ஏன்னா மினி ஆக்ஷனில் வராரு, எல்லாரும் விலகனை ஊற்று பார்ப்பாங்க இப்போ யார் எடுக்கலாம் அப்படின்ட்டு. பதினஞ்சு பால் டுவெண்ட்டி நைன் மேட்ச் வின்னிங். போன மேட்ச்லேயே அவர் நிறைய ஸ்கோர் பண்ணார், மேட்ச் ஜெயிக்க வைக்க முடியல. அண்ட் இவ்வளோக்கு மார்க்கோ ஜான்சன்லாம் சீக்கிரமாக அவுட் ஆகிட்டார். இருபத்தாறு பாலில் இருபதோ என்னமோ வேணும் போது கடைசியில் ஒரு பதினஞ்சு ரன் சிங்கிள் சிங்கிளாகவே எடுத்தாங்க. பதினஞ்சு பாலில் வந்து பதினோரு சிங்கிள், ஒரு நாலு டாட் பால் தான். ரன்னிங் பிட் இந்த விக்கெட் சிங்கிள் சிங்கிள் போதும், ரிஸ்க் எடுக்க வேணாம், அடிக்க போய் அவுட் ஆகிடுவோன்னு. நம்மளும் அப்படி கிடையாது, விக்கெட்டை த்ரோ பண்ணிட்டு வந்துடுவாங்க. ஸ்பெஷலி ரிஷப் பந்த் இந்த மேட்ச்சில் இல்லைன்னு வச்சுங்களேன், this is I play அப்படின்னு தூக்கி கேட்ச் கொடுத்துட்டு வந்துடுவாங்க. அண்ட் சரி, சவுத் ஆப்பிரிக்கா ஏற்கனவே ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நானூற்றி முப்பத்தஞ்சு சேஸ் பண்ணது இவங்க தான் ரெண்டாயிரத்தி ஆறில், இருபது வருஷம் முன்னாடி. Against Australia four thirty five Herschelle Gibbs one seventy seven அடிச்சார். மிஸ்ஃபீல்டில் இருபத்தஞ்சு கூட ஜடேஜாவாலேயே மிஸ்ஃபீல்ட் ஆகுதுன்னா பாருங்க, அவர் மிஸ்ஃபீல்ட் ஆனாலும் ஃபோர் போயிடுச்சு டிபிடி விக்கெட்டில்.
அண்ட் ஃபார்ட்டி செவன்த் ஓவரில் பார்க்குற ரோஹித் சர்மா ஹர்ஷதீப்புக்கு ஏதோ ஒரு சொல்கிறாரு. அவர் பாட்டு சிரிச்சுட்டே போகிறாரு, காதில் வாங்காமல், நீ ஏதாவது சொல்லிட்டு போ அப்படின்னு. என்ன நடக்குது அங்கன்னு தெரியல. எல்லாரும் கோவமா இருக்காங்களா? Rohit Sharma such a senior player, captain வேறு அவர் இந்தியாவுக்கு ஒரு காலத்தில் சொன்னால் கேட்கணுமா இல்லையா? ஃபோட்டோ போட்டிருக்கோம் பாருங்க அப்படி ஹர்ஷதீப் சிரிச்சுட்டே போயிட்டு இருக்காரு. ஹர்ஷித் ராணா டென் ஓவரில் செவன்ட்டி, பிரசித் கிருஷ்ணா டென் ஓவரில் எயிட்டி, எட்டு ஓவரில் எயிட்டி டூ, ரெண்டு விக்கெட் கிடச்சிது. குல்தீப் யாதவ் செவன்ட்டி எயிட், அவ்வளோதான். அண்ட் ஸ்லோ ஓவர் ரேட் வேறு இதில். ஆமாம், இவ்வளோக்கும் ஸ்பின்னர் இப்போ மூணு ஸ்பின்னர் வச்சுருக்கீங்க. ஸ்லோ ஓவர் ரேட்னால என்ன ஆகும்னா கடைசியில் வந்து ரெண்டு ஓவருக்கு நாலு ஃபீல்டர் தான் பவுண்டரி லைனில் நிற்கலாம். புது ரூல் அது. சர்க்கிள் எப்போதும் நாலு பேர் தானே இருப்பாங்க தேர்ட் பவர் பிளேயில் மினிமம். இப்போ அஞ்சு மினிமம் ஆக்கிட்டாங்க. நீங்கள் ரன் ரேட்டு ஸ்லோவாக நீங்கள் ஓவர் போட்டிங்கன்னா. ஸோ அதனால ஒரு பெனால்ட்டி. கடைசியில் வந்து நாலு ஃபீல்டர் தான் பவுண்டரி லைனில். ரன்ன பால் தான் தேவைன்னு வச்சுங்க. அந்த மூணு ஓவரில் ஐம்பது வேணுங்கும் போது பவுண்டரி லைனில் ஒரு ஆள் ஷார்ட்னா கண்டிப்பாக அது உங்களை இடிக்கும். நேற்று இது இடிக்கல, ஏன்னா ரன்ன பால் தான் சிங்கிள் சிங்கிளாக எடுத்தவே அவங்க முடிச்சிருந்துருக்கலாம். பட் நெவர்தலெஸ் ரெண்டுமே ஹை ஸ்கோரிங் மேட்ச்சு. நேற்று அவங்க ஜெயிச்சிட்டாங்க. ஃபர்ஸ்ட் மேட்ச் இந்தியா ஜெயிச்சிருச்சு. தேர்ட் மேட்ச் பார்ப்போம் என்ன நடக்க போகுதுன்னு. சென்சிபிள் பேட்டிங் வந்தவங்கெல்லாம் அவங்களோட இன்னிங்ஸை காமிச்சிட்டு போனாங்க. இங்கே ருத்ராஜ் அண்ட் இவர் தான் ஸ்கோர் பண்ணது, கோலி, அப்புறம் கேஎல் ராகுல். பாக்கி யாரும் பெரிய ஹியூஜ் ஸ்கோர் பண்ண மாதிரி தெரில. இவங்களோட சின்ன சின்ன குட்டி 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 contribution was very very vital. And rightfully மார்க்கரமுக்கு தான் man of the match, hundred and ten off ninety. இன்னொரு இன்னும் நோட் பண்ணேன், ருத்ராஜ் கைக்வாடோட ஃபர்ஸ்ட் ஹண்ட்ரட் இருக்குல்ல, டி டுவெண்ட்டிலேயும் ஃபஸ்ட்டு ஹண்ட்ரட் இன்டர்நேஷ்னல் அடிச்சார், தோத்துட்டோம். நேற்றும் ஃபஸ்ட்டு ஹண்ட்ரட் அடிச்சார், ஒன் டே இன்டர்நேஷ்னல் தோத்துட்டோம். இன்னொரு ரெக்கார்டு சொல்லிட்டு முடிச்சிடுறேன். டூ தௌசண்ட் நைன்டீனுக்கு அப்புறம் கிட்டத்தட்ட ஆறு வருஷத்துக்கு அப்புறம் viratkohli ஹண்ட்ரட் அடித்து மேட்ச் தோக்குறோம். இதான் ஃபர்ஸ்ட் டைம் ஒன் டேல சொல்கிறேன். இப்போ பொதுவாக ஒரு ஹண்ட்ரட் அடிச்சா ஜெயிச்சிருவோம். இதே இது சேசிங்கில் வந்து அவரும் அடிச்சிருப்பார், அது நம்ம ஜெயிச்சிருப்போம். So toss is becoming vital. இதுதான் நான் நோட் பண்ண வரைக்கும் அப்டேட் பண்ண. உங்க கருத்து எதுவாக சொல்லுங்கள், எந்த இடத்துல தோத்தோன்னு சொல்லுங்கள். அப்புறம் பத்து பேருக்கு நன்றி. Like, comment, share and subscribe. Hype பண்ணி விட்ருங்க. இன்னொரு வீடியோ சந்திக்கிறேன். Thank you so much.